திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்குட்பட்ட குதம்பனையனார்கோவில் கிராமத்தில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த கோயிலாகவும் பதினெட்டு சித்தர்களின் குதம்பநாயனார் சித்தர் பல வருடங்களாக தங்கி இருந்து வழிபட்ட ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ தர்மசம்வர்த்தினி சமேத பஞ்சநதீஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் செய்ய முடிவு செய்யப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று முடிந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று விக்னேஸ்வர பூஜை, லட்சுமி ஹோமம் எனத் தொடங்கி முதல் கால யாக பூஜை தொடர்ந்து இரண்டாம் கால பூஜை என இன்று நான்காம் கால யாகசாலை பூஜைகள் முடிவுற்று மகாபூர்ணாகதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மங்கள வாத்தியங்களுடன் யாகசாலையில் இருந்து புனித கடங்களை தலையில் சுமந்தவாறு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து விமான கோபுரத்தை வந்தடைந்தனர். அதைத் தொடர்ந்து புனித கடங்களில் இருந்த புனித நீர் கும்பத்தின் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பரிவார தெய்வங்களான விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு அதைத் தொடர்ந்து மூலஸ்தான கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற பகுதியைச் சேர்ந்த சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள்.